ஹலோ மற்றும் நமஸ்காரம். நான் மருத்துவர் கஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மற்றும் இன்றைய வீடியோவில் நான் உங்களுடன் psoriasis நோயாளிக்கு அவர்களது காலை உணவில் என்ன என்ன சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பேச இருக்கிறேன். சரி, வீடியோவை துவங்குவோம். நீங்கள் சொரியாசிஸால பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய உணவில் எதை சேர்த்தால் அது முற்றிலும் குணமாகும் என்று உங்களை வாட்டும் கேள்வி உங்களுக்கு அடிக்கடி தோன்றுகிறது. உங்களோட உணவில் எதையாவது சேர்த்தால் அது முற்றிலும் குணமாகும் என்று உங்களை வாட்டும் கேள்வி உங்களுக்கு அடிக்கடி தோன்றுகிறது. நாம் மோஸ்ட்லி விஷயங்களை வெறுப்பதாக இருக்கிறோம். காலை முதல் மாலை வரை நாம் எல்லாவற்றையும் தவிர்க்கிறோம். டாக்டர் பரிந்துரைத்த உணவுகளை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் காலை உணவில் என்ன சேர்ப்பதுன்னு நாங்கள் அடிக்கடி குழப்பம் அடைகிறோம். அப்படின்னு சிங்கட்டுமான உங்களுடைய காலை உணவில் என்னென்ன பொருட்களை சேர்க்கலாம் என்பது பற்றி பேசுவோம். முதலில் நாம் இதை அறிவோம். psoriasis என்பது என்ன? psoriasis என்பது ஒரு தன்னியக்க நோய்க்குறி ஆகும். இது நம்முடைய தோலின் நோயாகும். நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் நம்மை எதிர்த்து செயல்படும் போது ஏற்படும். அது நம்முடைய தோல் ஒரு மாதத்தில் வளர வேண்டும். ஆனால் அது ஒவ்வொரு ஐந்து அல்லது பத்து நாட்களிலும் மீண்டும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய தோலுக்கு இரண்டு அடுக்குகள் உள்ளன. ஒன்று டெர்மிஸ், மற்றது எபிடெர்மிஸ். நமது தோலில் உள்ள வெளிப்புறமான பகுதி எபிடெர்மிஸ் ஐந்து அடுக்குகள் கொண்டது. அதில் கீழுள்ள அடுக்கு மெதுவாக மேலடுக்குகளில் திரண்டு தோலின் மேற்பரப்பிற்கு வருவது மாதம் ஒன்றுக்கு ஒரு முறை நடப்பது இயல்பு. ஆனால் எப்போது நமது நோய் எதிர்ப்பு அமைப்பு நம்மையே தாக்கும் போது இந்த செயல்முறை மிக வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறது. அதாவது உங்கள் தோல் மற்றும் அதன் அடுக்குகள் மிகவும் வேகமாக உருவாகின்றன. அது நிச்சயம் வேகமா வளர தொடங்குகிறது. இப்பொழுது உங்க பழைய தோல் இன்னும் உரிந்து விடல, அதாவது உங்க தோலிலிருந்து அது இன்னும் கொட்டப்படல. அப்பொழுது புதிய தோல் உருவாகி கொண்டிருக்குது மற்றும் பழைய தோலின் கீழே அது சேர்க்கப்படுகிறது. பின்னர் உங்கள் தோலில் என்ன நடக்கிறது அப்படி என்பதை பார்க்கலாம். உங்கள் தோலில் அரிப்பு ஏற்படுகிறது, அழற்சி ஏற்படுகிறது, காயங்கள் உருவாகின்றன. அவை வெள்ளி நிறத்தில் எப்படி தோன்றுகின்றன என்பதையும் பார்க்கலாம். நீங்கள் அதிகமாக அரித்தால் அவற்றிலிருந்து பொடுகு போன்றதும் வர துவங்குகிறது. மேலும் மேலும் கார்னர் பகுதி மிகவும் அழற்சி அடையும், சிவப்பாக இருக்கும். இதுதான் psoriasis. இனி மிகவும் வழக்கமாக என்னிடம் கேட்கப்படும் கேள்வி என்னவெனில், என் ஓபிடிக்கு வரும் நோயாளிகள் அடிக்கடி கேட்பது, டாக்டர், நாங்கள் எங்கள் காலை உணவில் என்ன சேர்க்கலாம்? அப்பொழுது நீங்கள் உங்கள் இட்லியில போஹா சேர்க்கலாம், ஓட்ஸ் சேர்க்கலாம், எப்போதாவது நீங்க கஞ்சி கூட சேர்க்கலாம். இதனோட இட்லி தயாரிச்சு சாப்பிடலாம். இட்லிக்கு பொதுவாக சாம்பார் சாப்பிட விரும்புகிறார்கள்.
ஆனால் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீங்கள் எப்போது சாம்பார் செய்வீர்களோ அப்போது அதில் எந்த வகையான புளிப்பான பொருள்களையும் பயன்படுத்தக்கூடாது. புளிப்பான பொருள்கள் என்னென்னவென்றால் எலுமிச்சம்பழம், தக்காளி மற்றும் புளி நீர் ஆகியவை ஆகும். இந்த பொருட்களை உங்கள் சாம்பாரில் சேர்க்க வேண்டாம். சோரியாசிஸால் பாதிக்கப்பட்டவர்கள் பலரும் செம்பருத்தி உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று கூறப்படுகின்றனர். நீங்கள் செம்பருத்தி உணவுகளை உட்கொண்டால் உங்கள் உடலில் அழற்சி அதிகரிக்கும். அழற்சி மட்டுமே அல்லாமல் உங்களுக்கு அரிப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் சாம்பார் சாப்பிடும் போது அதில் செம்பருத்தி பொருட்களை சேர்க்கக்கூடாது. நீங்கள் உங்களோட காலை உணவில் ஸ்டஃப்டு பராத்தா செய்ய விரும்பும் போதெல்லாம் உருளைக்கிழங்கு பராத்தாவை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் உருளைக்கிழங்கில் நிறைய கார்போஹைட்ரேட்டுகள் காணப்படுகின்றன. நீங்கள் உங்களுடைய உணவில் பருத்தியை சேர்க்கும் போதெல்லாம் அது உங்க வீக்கத்தை அதிகரிக்கிறது மற்றும் கூச்ச உணர்வை தருகிறது. எனவே நீங்கள் ஸ்டஃப் பராத்தாவை பயன்படுத்தும் போதெல்லாம் ஸ்டஃப் செய்யப்பட்ட பராத்தாவுடன் நிச்சயமாக கேரட்டை சேர்க்கவும் மற்றும் மூலி பராத்தா சாப்பிடுங்கள். மேலும் நீங்க வால்நட் பயன்படுத்தலாம். வால்நட்டில் அழற்சி எதிர்ப்பு தன்மை உள்ளது. இது அழற்சியை குறைக்கிறது, மேலும் நக்கலை குறைக்கிறது. எனவே உங்களுக்கு போதை உணரும் போது நீங்கள் காலை உணவாகவோ அல்லது இடைவேளை உணவாகவோ வால்நட் சாப்பிடலாம். ஆனால் வால்நட் எப்போதும் நீங்கள் சாப்பிடும்போது முதலில் அதை ஒரு இரவு ஊற வைத்து வைக்க வேண்டும். அதில் உள்ள அனைத்து இரசாயனங்களும் அல்லது மேலதிக பொட்டாசியம் பன்னீரின் மூலம் வெளியில் போகவும் மற்றும் உங்களை அழற்சி இல்லாமல் பாதுகாக்கவும். மேலும் சா உங்களுடைய காலை உணவில் சில பழங்களை சேர்க்கலாம். அவை ஆப்பிள் மற்றும் பப்பாளி போன்றவை. பப்பாளியில் பேப்பைன் எனப்படும் என்சைம் உள்ளது. மேலும் பப்பாளி அழற்சி குறைக்கும் பண்புகள் நிறைந்தது. நீங்கள் பப்பாளி சாப்பிட்டால் அரிப்பு குறையும். உங்க தோலில் psoriasis படிப்படியாக குறைய காண்பீர்கள். இதற்கு மேலாக நீங்கள் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது, நீங்கள் எப்போதும் காலை உணவாக இட்லி, போஹா அல்லது தலியா எதை கொண்டாலும் தயாரிக்கும் போது கவனிக்க வேண்டும். உங்களுடைய உணவில் உப்பின் அளவை குறைக்க வேண்டும். உப்பின் அளவு உங்களுடைய உணவிலேயே இருக்கும் போது உங்களுடைய தோலில் அழற்சி அதிகரிக்கும் மற்றும் அதற்கு மேலும் கசக்கு ஏற்படும். எனவே உப்பின் அளவை குறைக்க வேண்டும். வெள்ளை உப்பிற்கு பதிலாக கருப்பு உப்பை பயன்படுத்தவும். மேலும் உங்கள் உடலில் சர்க்கரை உள்ளடக்கத்தையும் குறைக்க வேண்டும். அதாவது நீங்கள் சர்க்கரையை மிக குறைவாகத்தான் சாப்பிட வேண்டும். நீங்கள் அதிக அளவில் சர்க்கரை எடுத்தால் கூட அது உங்கள் தோலில் வீக்கம் அதிகரிக்கலாம் மற்றும் அது உடைய குருக்களையும் அதிகரிக்கலாம். இது கூட நீங்கள எண்ணெயை தவிர்க்கணும்.
எந்த எண்ணெயை தவிர்க்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அனைத்து சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்களையும் தவிர்க்கணும். நீங்கள் வந்து ஆலிவ் எண்ணெய் மற்றும் தேசி நெய் பயன்படுத்தலாம். ஆனால் இவற்றிற்கும் ஒரு வரையறுக்கப்பட்ட அளவு உள்ளது.
அவரது பரிந்துரையின்படி நீங்கள் உங்கள் உணவில் ஆலிவ் ஆயில் மற்றும் தேசி நெய் பயன்படுத்தலாம். அதே சமயம் பொஹா அல்லது இட்லி தயாரிக்கும் போது அல்லது எந்த ஒரு காய்கறிகளையும் நீங்கள் தயாரிக்கும் போது எண்ணெய், மசாலா மற்றும் மிளகாயின் அளவு குறைவாக இருக்க வேண்டும். பச்சை மிளகாய், சிவப்பு மிளகாயை தவிர்த்து நீங்கள் கருப்பு மிளகை பயன்படுத்தலாம். அதே சமயம் அனைத்து சூடான மசாலாக்களையும் தவிர்க்க வேண்டும். உங்களின் உணவை சுவையானதாக மாற்ற விரும்பினால் ஜீரகம் பயன்படுத்தலாம். ஹிங்கையும் பயன்படுத்தி உங்கள் உணவை சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றலாம். நீங்கள் இந்த அனைத்து கதைகளை பின்பற்றினால் psoriasis விரைவில் குணமடைவதை நீங்கள் நேரடியாக காணலாம். இன்னைக்கு வீடியோவில் இது மட்டுமே. நான் அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். அதுவரை நன்றி.